நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சர்வ வல்லவர். இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் எல்லாம் வல்லவரும் அவரே. நேற்றும் இன்றும் நாளையும் மாறாதவர் அவரே. அவர் சர்வ வல்லவருங்க. பிரியமானவர்களே, அவர் ராஜாதி ராஜாவாக வரவிருக்கிறார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய இரண்டாம் வருகை அண்மையில் உள்ளது. அவர் அதி சீக்கிரத்தில் வரப்போகிறார். இனி காலம் செல்லாது. அவர் ராஜாதி ராஜாவாக வரும்பொழுது சிலை வழிபாட்டுக்காரர்களே, நீங்கள் என்ன செய்ய போறீங்க? மாரடிச்சு புலம்ப போறீங்களா? இல்லை நீங்க வழிபட்டு வந்த சிலைகளை எல்லாம் வீசி எறிய போகிறீர்களா? இல்லை பயந்து நடுங்கி போய் ஒளிஞ்சு கொள்ள போறீங்களா? ஒன்றும் நடக்காது. இப்போவே மண்டி எடுங்க. இப்போவே ஆண்டவரே, நான் எங்கேயோ போயிட்டேன் ஐயா, நான் எங்கேயோ போயிட்டேன் கர்த்தாவே, இப்போ நான் வந்திருக்கிறேன். ஒரு ஊதாரி பிள்ளைய போல நான் கண்ணீர் சிந்தி கத.